ستر المعصية, பாவங்களை மறைப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குல்லு உம்மதி முஆஃபன், என்னுடைய உம்மத் அனைவரும் வந்து மன்னிக்கப்படுவார்கள். இல்லல் முஜாஹிரின், முஜாஹிரீன்கள் பாவங்களை பகிரங்கப்படுத்துபவர்களை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதர் இரவிலே பாவம் செய்கிறார், அல்லாவிற்கும் அவருக்கும் மத்தியில் மட்டும் அந்த பாவம் இருக்கிறது. காலை விடிஞ்ச பின்னாடி போய் ஒருத்தர்கிட்ட இல்லை யார்கிட்டயாச்சும் நான் இந்தந்த பாவங்களை இரவில் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பகிரங்கப்படுத்துகிறாரு. எந்த விஷயத்தை அல்லாஹ் மறைத்தானோ அதை அவர் காலையில் மக்கள்கிட்ட பகிரங்கப்படுத்துகிறாரு. அப்போ இந்த பாவம் செய்ததை, மறைவாக செய்த பாவங்களை மக்களிடம் பகிரங்கப்படுத்துவது அதை விட ஒரு மிகப்பெரிய பாவம். ஆக கண்ணியமிக்க சோர்களே, ஒரு முஸ்லிமானவர் சைத்தான் அவரை மிகைத்து அவருடைய பலவீனத்தால் ஒரு பாவத்தை செய்துவிட்டார் என்றால் அதை வெளிப்படுத்தக்கூடாது. அவருக்கும் அல்லாவிற்கும் மத்தி மத்தியில் மட்டும் வைத்துக்கொண்டு அவர் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதற்காக அவர் வருந்த வேண்டும். அந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும். அதற்கான செயல்களில் அவர் ஈடுபட வேண்டும். அந்த பாவத்தை விடக்கூடிய செயல்களில் அவர் ஈடுபட வேண்டும். மாறாக இந்த பாவத்தை நான் செய்தேன் என்று பகிரங்கப்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதி இல்லாத ஒரு செயல். ஏனென்றால் பாவத்தை பகிரங்கப்படுத்துவது மூலமாக சைத்தான் ஒரு முஸ்லீமை மக்கள் மத்தியில் இழிவுபடுத்துகிறான். சைத்தான் முஸ்லீமை இழிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளான். இதை அவன் வாய்ப்பாக கருதுகிறான். இது மட்டுமல்ல, மக்களுக்கு மத்தியில் பாவங்கள் பகிரங்கப்படுத்தப்படுவதால் இன்னும் அந்த பாவம் அதிகமாக பரவுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இதிலெல்லாம் மக்கள் அதிகமாக இது ஒரு செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அவங்க ஏதாச்சும் ஒரு பாவம் செஞ்சுருப்பாங்க, சினிமா பார்த்துருப்பாங்க, பாடல் கேட்டிருப்பாங்க. இதை மக்களுக்கு பகிரங்கமாக என்ன பண்ணுறாங்க, ஸ்டேட்டஸில் நான் இந்த படம் பார்த்துட்ருக்கேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, இந்த மாதிரி பகிரங்கப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பாடல்களை வந்து அவங்க வந்து ஸ்டேட்டஸாக போஸ்ட் போடுறது இந்த மாதிரி செய்கிறாங்க. கண்ணியமிக்க சோர்களே, ஒரு பாவங்களை நீங்கள் செய்துவிட்டால் குறைந்தபட்சம் அதை நீங்கள் மக்களிடமிருந்து மறைக்க வேண்டும். அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட பகிரங்கப்படுத்துவது அதை ஒரு மிகப்பெரிய பாவமாகும். இன்னும் நாம் மன்னிக்கப்படாததற்கு அது ஒரு காரணமாகவும் அமையும் என்பதை நாம் புரிந்து கொண்டு, பாவம் செய்தால் அதற்குண்டான மன்னிப்பை அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும். அந்த பாவத்திலிருந்து விடுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் நேர்வழியில் கொண்டு செலுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.